அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் எமினி ஹவுதிகள் கிட்டேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா காலையில் அமெரிக்கா வந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் பதிலுக்கு எமினி ஹவுதிகள் வந்து அங்கே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை தாண்டி பாகிஸ்தானில் மறுபடியும் அன்னோன் மேன், யார் அந்த மர்ம மனிதர்கள்னு தெரியல, மறுபடியும் இந்தியாவால் தேடப்படுகிற லக்ஸரி தொய்பானுடைய தலைவரை சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. மறுபடியும் BLA Balochistan liberation army ஒரு 90 பாகிஸ்தானுடைய இராணுவம் சென்ற விமானத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா இன்றைக்கி மேக்ரான் அவர்களும் சரி, கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் சரி இறுதி எச்சரிக்கை கொடுத்தாங்க. யார் ஜெலன்ஸ்கி யார் கையெழுத்து போகிறதுக்கு, நாங்கள் சொல்கிறோம் முடியவே முடியாது, ரத்து பண்ணுங்கன்ற மாதிரி ரொம்ப வெறிபிடித்த வேங்கையாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய நிகழ்வுகள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. இன்றைய சம்பவம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. பதிலுக்கு ஈரானுக்கும் சேர்த்து அமெரிக்கா மிரட்டல் விடுத்திருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். எமினி ஹவுதிகள் மீது எங்கெங்கே தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அப்படின்றது வரைபடங்களோட நம்மளுக்கு கொஞ்சம் கிளியராக கிடைச்சிருக்கு. அதற்கு முன்பு அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொன்னார்னா, இது ஹவுதிகள் மீது நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல் ஈரானுக்கும் சேர்த்து ஒரு மிரட்டல். ஏன்னா ஈரான் பேக்கடு ஃபோர்ஸ், ஈரானுடைய ஆதரவால் தான் அவங்க இந்த அளவுக்கு இருக்காங்க. ஸோ இங்கே அடித்தோம் அப்படின்னா அங்கே அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வலிக்க ஆரம்பித்து விடும். ஸோ இன்று எமினி ஹவுதிகளோட தலைநகரம் வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் இனி எமினி ஹவுதிகள், அதாவது தீவிரவாதிகள் இனி பூமியில் அங்கே இருப்பதற்கான இடங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கோ ரூபியோ அவர்களும் சரி இவரும் சரி அடுத்தடுத்த அறிவிப்புகள். அதாவது எமினி ஹவுதிகள் மீது நாங்கள் எடுக்கப்பட்ட நடவடிக்கை அடுத்தது ஈரானுக்கு சொல்லப்படுகிற தகவலாக இருக்கும். ஸோ ஈரான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு வெளிப்படையான ஒரு எச்சரிக்கை. ஆனால் தான் ஈரான் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறாங்க. அவங்களும் பதிலுக்கு சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 ரெடி பொசிஷனில் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னாங்க. கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா ஈரானுடைய IRGCயோட கமாண்டரும் என்ன சொல்லிட்டாருன்னா, அடுத்து எங்கள் மீது தான் வருவாங்க, நாங்கள் முன்கூட்டியே தயாராக இருப்பது சால சிறந்ததுன்னு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ கடற்பகுதியில் அடுத்தது ஈரான், ரஷ்யா, அங்கே சீனா வந்து கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்ள போகிறாங்க. கூட்டு இராணுவ பயிற்சின்றது ஒரு ஒத்திகை தான். அதற்காக ஒட்டுமொத்தமாக அவங்க 3 பேரும் சேர்ந்து அமெரிக்கா எதிர்த்து தாக்கல் நடத்துவாங்களா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் 100%ல் 800% கூட இருக்காது. ஏன்னா கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்ளும் போதெல்லாம் அது அந்த சண்டைன்னு வரும்போது தாக்கல் நடத்துவாங்களான்னா கிடையாது. ஏன்னா ரஷ்யாவும் ஈரானும் அக்ரிமெண்ட் போடும்போது கூட என்ன மாதிரியான அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, இப்போ ஈரான் மீது ஏதாவது ஒரு நாடு தாக்கல் நடத்தும் பட்சத்தில் ஈரானுக்கு ஆயுதங்கள் கொடுக்க உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
சப்போஸ் நாளைக்கு வந்து ஈரானோட மற்ற நாடுகள்லாம் இணைந்து வேற ஏதாவது போர் புரியும் போது ஈரானுக்கு எதிராக எங்களுடைய இராணுவ வீரர்களை நிறுத்த மாட்டோம், அந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் தான். அதாவது ஈரானுடன் இணைந்து ரஷ்யா போர் புரியும் அப்படின்ற எந்த ஒரு ஒப்பந்தமும் அதில் இல்லை. அதனால இந்த ஒரு போர் பயிற்சியை வச்சு நம்ம பெரிய அளவுக்கு அங்கே பில்டப் பண்ணி சொல்ல முடியாத ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் எங்கெங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுதுங்க. சதா பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 தாக்குதல், அங்கே ஒரு பவர் அவுட்டேஜ் இருக்குது. அந்த பவர் அவுட்டேஜ்னா அந்த இடத்துல கரண்ட்டு வராது, முழுமையாக முடிஞ்சது. அடுத்து சனா பகுதியில் பார்த்தோம்னா ஒரு 4 தாக்கல் நடத்தியிருக்காங்க. டைஸ் அப்படின்ற ஒரு பகுதியும் சரி. இந்த பக்கம் அல் உதைத் அப்படின்றது கப்பல் துறைமுகம் ஒன்று, அந்த துறைமுகத்தில் கொஞ்சம் ஆயில் டெபாசிட் இருந்திருக்கு, அந்த இடத்துலையும் வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது தாக்கல் நடத்தப்பட்ட பகுதி. இந்த தாக்குதலில் யூகேவும் அமெரிக்காவும் இணைந்து தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அது எந்தெந்த விமானங்கள் யூகே ஃபோர்ஸஸ் எங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்றத ஒரு கிளியர் டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. பதிலுக்கு எமினி ஹவுதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் நம்ம 3 விஷயம் புரிஞ்சுக்கலாம். ஒன்று சூயஸ் கேனல், ஒன்று இஸ்ரேலை நோக்கி போகிறது எகிப்து பக்கத்தில், அது கீழே வந்து பேபிள் மேண்டப் ஸ்ட்ரெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹவுதீஸ் பக்கத்தில் அந்த சிவப்பு கலர் டாட்லாம் இருக்குல்ல அங்கே. மேலே பார்த்தோன்னா Strait of Hormuz, Strait of Hormuz, Persia Gulf, இந்த பகுதியிலும் வந்து பெரிய அளவுக்கான எண்ணெய் வளங்கள் அங்கிருந்து தான் கொண்டு போகிறாங்க. இப்போ எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் நீ எங்களை தாக்கல் நடத்திட்டீங்கல்ல, எல்லா எண்ணெய் வளங்கள் மீதும் சப்போஸ் நாளைக்கு சுற்றிட்டு போனால் கூட நாங்கள் தாக்கல் நடத்தோன்றாங்க. இதுக்கப்புறம் எங்களுக்கு யாரும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்போ நீங்கள் எங்கள் மீது கை வச்சீங்களோ ஒட்டுமொத்த ஐரோப்பானுடைய oil and gas shipping to ஐரோப்பாவை கொண்டு போனால் கூட நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், இனி எங்களோட ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது என்னாச்சுன்னா, எகிப்தில் இருக்க அதாவது சினாய் பெனிசுலா இருக்கு இல்லையா, சினாய் பெனிசுலா பகுதியில் போய் விழுந்து வெடிச்சிருச்சு. அதாவது அவங்களோட எய்ம் வந்து கரெக்டாக சக்ஸஸ் ஆகலை, முன்னாடியே விழுந்து வெடித்ததா வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல எகிப்து நினைப்பாங்க, ஏப்பா கொஞ்சம் பார்த்து எய்ம் பண்ணுப்பா, நாங்கள் என்னப்பா பண்ணோம் அப்படின்னு எகிப்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் காலையிலே இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, இது வந்து அமெரிக்காவும் யூகேவும் இணைந்து நடத்துகிற தாக்கல்னாங்க. ஆனால் இவங்க கோபத்தை இஸ்ரேல் மீது டைரெக்டாக காட்டியிருக்காங்க, அதுவுமே அங்கே ரீச் ஆகலை. சரி, நம்ம மற்ற தகவல் போகிறதுக்கு முன்பு இன்னொரு தகவல் நான் அடிஷ்னலாக சொல்லிடுறேன். நான் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை அங்கே ஆப்பிரிக்காவில் ஒரு சில நாடுகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்கன்னு சொன்னாலே ஈஸ்ட் ஆப்பிரிக்கா கிட்ட, அதில் பார்த்தோம் அப்படின்னா சோமாலியா லேண்ட் வந்து ஆமாம் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, ஆனால் அது பெரிய ஒரு சென்ட்ரல் டாபிக் கிடையாது. இப்போதைக்கு சோமாலியா லேண்டு வந்து எங்களை தனி நாடுக்கான அங்கீகாரத்தை அமெரிக்கா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த அங்கீகாரத்துக்காக அங்கே ஒரு துறைமுகத்தை அவங்களுக்காக ஒதுக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த பேர்பரா போர்ட் இருக்கு இல்லையா, அந்த பேர்பரா போர்ட்டை வந்து நாங்கள் ஒதுக்குறோம்னு சொல்கிறாங்க.
1991 சோமாலியா லேண்டை வந்து சோமாலியாவிலேருந்து பிரிஞ்சு வந்தாங்க. பட் சோமாலியா அங்கீகரிக்கல, நீ எங்களோட இணைந்ததான்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக எத்தோப்பியா போயிட்டு சோமாலியா லேண்டுக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஏன்னா சோமாலியா லேண்டோட துறைமுகத்தை இவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி, எத்தோப்பியா அக்செப்ட் பண்ணுற மாதிரி, அதுவுமே இந்த பக்கம் சோமாலியா அக்செப்ட் பண்ணல. தாக்கல் நிலத்துக்கு கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாகவே இருந்தது. இப்போ அமெரிக்கா குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்த உடனே சோமாலியா லேண்டை ஓடி வந்து ஆதரவு கொடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு பெரும் மூச்சு. ஏன்னா ஒரு பெரிய நாடு ஆதரவு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஓகேவாக இருக்கும். அதனால் எல்லா பத்திரிகைகளும் என்ன மாதிரி கெஸ் பண்ணியிருக்காங்க, டாப் லெவலில் அங்கே ஒட்டு கேட்பாங்கல்ல, நிறைய அவங்க பெரிய பெரிய தலைவர்லாம் மறு வச்சுட்டு போய் பேசுவாங்க ரகசியமாக. அப்படி மறு வச்சுட்டு போய் பேசும்போது இவங்களும் மறு வச்சுட்டு போவாங்க ஒரு சில பத்திரிகையாளர்கள்லாம். அப்படி அவங்க ஒட்டு கேட்கும்போது மேபி காசாவில் இருக்கக்கூடிய மக்களை சோமாலியா லேண்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 70% பக்கம் கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ எகிப்து மற்ற நாடுகள் ஒத்துக்கல அப்படின்னா அந்த திட்டம் வந்து ஓகே ஆகுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அந்த சம்பவமே ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கிற சமயத்தில் மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் என்ன விதமான அறிவிப்பு கொடுத்துருக்கிறாருன்னா, கிரீன்லாந்தை நான் இணைக்க போகிறேன், எங்களோட 52வதுல 53வது மாகாணமாக நான் இணைக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா 52 கனடா, 53 கிரீன்லாந்து, அதெல்லாம் அலாஸ்கா, எல்லா பகுதியும் நாங்கள் கண்டிப்பாக இணைக்க போகிறோம். அதெல்லாம் பைடன் <coughs> மட்டும் தவறுமாலாம் நாளாக விட மாட்டேன், முடிச்சுடுவாங்க அதையே அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு கிரீன்லாண்டில் ஒரு மக்கள் ஒரு 46,000 பேர் மக்கள் இருக்காங்க. அங்கே பாதிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து ட்ரம்ப்போட நடவடிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. முடியவே முடியாது, உங்கள்கிட்ட எங்களால் இணையவே முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது இஸ்ரேல் சார்ந்த அங்கே இருக்கக்கூடிய தகவல். இப்போ நம்ம பாகிஸ்தான் கிட்ட போயிடலாம். பாகிஸ்தானில் இராணுவ வீரர்கள் அடங்கிய ஒரு பஸ்ஸு, மொத்தம் ஒரு 6 பஸ்ஸு ஒன்றன் பின் ஒன்றாக இராணுவ கேம்பை நோக்கி போகும்போது திடீர்னு ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் பஸ்ஸில் இருந்த 90 பேர் பக்கம் இறந்து போனதா பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி உடனடியாக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இது நீங்கள் தனிநாடுக்கான கோரிக்கைகளை ஏற்காத வரை இனி எங்களோட தாக்குதல்கள் அதிரடியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ட்ரெயினில் கடத்திட்டு கொண்டு போயிட்டு நாங்கள் பிணைய கைதிகளாக வச்சுருந்தோம், நீங்கள் கண்டுக்கவே இல்லை. அதனால் 220 பேர்த்தையும் நான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. 220 பேர்த்தையுமே வந்து கொண்டுட்டு, ஆனால் இன்னுமே நீங்கள் ஃபேக் நியூஸை பரப்பிட்டு இருக்கீங்க. நாங்களாக எங்களால் முடியாது குழந்தைங்களை வெளியிட்டவங்கள ஏதோ நீங்கள் ஹாலிவுட் படத்தில் வந்து காப்பாற்றிட்டு கூப்பிட்டு போன மாதிரி நீங்கள் டைலாக்ல விட்டீங்க, அப்போ இறந்து போனதுக்கு யார் பொறுப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த ஒரு டைலாக் சொல்லியிருந்தாங்க. இது இரண்டாவது தாக்குதல். ஸோ அடுத்தடுத்து பாகிஸ்தானுடைய இராணுவத்தை நிலைகுலைய வைத்திருக்காங்க பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி.
பாகிஸ்தானுக்கு இதே மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை எப்படி அவங்கள கட்டுக்குள்ளே கொண்டு வரது தெரியாமல், அதனால தான் நேற்று ஒரு அதிரடி முடிவு எடுத்தாங்க. அதாவது பாகிஸ்தானுக்குள்ளார எங்கள் இந்திய ஹாலிவுட் படங்கள் இருக்கு இல்லையா, ஹிந்தி பாட்டெல்லாம் நீங்கள் போட்டு டான்ஸ் ஆடக்கூடாது, மற்ற ஏதோ அந்த மாதிரி பாட்டெல்லாம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்ற அதிரடி நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஏன்னா இந்தியா வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கு உதவி பண்ணுறதுனால இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது, பாட்டு பாடக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது, டிக்டாக்ல வெளியிடக்கூடாதுன்னு ஒரு அதிரடி நடவடிக்கை. இந்த அதிரடி நடவடிக்கையினால பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஐயா நாங்கள் தோல்வியை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இப்போ அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தானை பந்தாடுகிற அன்னோன் மேன், குறிப்பாக அன்னோன் மேன் யார் அப்படின்னா, இப்போ இந்தியாவால் தேடப்படுகிற மிகப்பெரிய தீவிரவாதிகள். இந்த தீவிரவாதிகளோட லிஸ்ட்டு பெருசாக அமெரிக்கா பாருங்க, பாகிஸ்தான்கிட்ட கொடுத்தாலும் அவங்க ரிலீஸ் பண்ணுற மாதிரி இல்லை, அவங்க எங்கள் நாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்ற ஒரு கட்டுக்கதையை கழட்டி விட்டுறாங்க. ஸோ நம்ம 2023லேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 24 பேர்த்துக்கு மேலே, 24 பேர் மேலே அன்னோன் மேன் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு நான் லிஸ்ட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த லிஸ்ட்டு எல்லாமே அன்னோன் மேன், அதாவது யாருன்னே தெரியாது, திடீர் திடீர்னு உள்ள போவாங்க. பிப்ரவரி 20, 2023லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பசீர் அகமதுன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல் முஜாஹிதீனுடைய தலைவர், அவனில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 26ஆம் தேதி, மார்ச் 1, மார்ச் 3ஆம் தேதி, மார்ச் 6, ஜூன் 18, ஆகஸ்ட் 1, செப்டம்பர் 8, செப்டம்பர் 21 2023ல், செப்டம்பர் 29, அக்டோபர் 1, இந்த மாதிரி தாக்குதல். இது வந்து சும்மா ஒரு பக்கம். இது இல்லாமல் 2024ல் தனி, இப்போ 2025ல் இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்து 3. யார் அந்த மர்ம மனிதர்கள்? அந்த மர்ம மனிதர்கள் நடத்திய தாக்குதல் இன்னொரு பக்கம் நிலை குலைந்திருக்காங்க. இப்போ தீவிரவாதிகள்லாம் இந்தியாவால் தேடப்படுகிற தீவிரவாதிகள் ஓடி ஒளிகின்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம் என்னன்னா, ஹஃபீஸ் சையத். ஹஃபீஸ் சையத் யார் அப்படின்னா லக்ஸரி தொய்பானுடைய மிக முக்கியமான தலைவர். அவனோட இன்னொரு தலைவர் யாருன்னா அபு கத்தால். அபு கத்தால் வந்து 2 பேரும் என்ன தொடர்புனா, ஒருத்தன் வந்து 24/11 மும்பை அட்டாக், தாஜ் ஹோட்டல் அட்டாக்ல மூளையா இருந்து செயல்பட்டவன். இன்னொருத்தன் யார் அப்படின்னா ரீசெண்டாக இந்தியானுடைய பில்கிரிம்ஸ் வந்து இங்கே காஷ்மீருக்குள்ள போகும்போது ராசின்ற பகுதியில் பஸ்ஸிலே தாக்கல் நடத்தி இறந்து போனாங்கல்ல, அதற்கு மூளையா இருந்து செயல்பட்டவங்க. அந்த ராசி தாக்குதலுக்கு மூளையா இருந்து செயல்பட்டவனா சுட்டுட்டாங்க, மர்ம மனிதர்கள் சுட்டுட்டாங்க. இந்த ஹஃபீஸ் சையத் வந்து அவனும் பக்கத்துல இருந்து ஷூட் பண்ணதா சொல்றாங்க. இப்போ மேபி மருத்துவமனையில் கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன் இருக்கிறாருன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ பாகிஸ்தான் என்ன கஷ்டப்படுறாங்க, யார் அந்த ஒரு சின்ன குழு கூட இன்ன வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல. நான் கிட்டத்தட்ட ஒரு 24 25 சம்பவம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த 25 தீவிரவாதிகளையும் யார் கொன்னது? இதை விட மிகப்பெரிய ஒரு ஹைலைட் என்னன்னா, ஒரு தடவை சிறைச்சாலைக்குள்ளேயே போயிட்டு சிறைச்சாலையில் கொன்னதே யாருன்னு தெரியல. இதுதான் அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு 4 நாள் ஒரு வாரம் நினைக்கிறேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட உங்களுக்கு சொன்னேன்.
இந்தியாவுடைய நேவல் ஆஃபீஸர் ஜாதவ் அவர்களை இங்கேருந்து கடத்திட்டு போயிட்டு மீட்கிறதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, கொண்டுட்டாங்க. அதில் மூளையாக இருந்து செயல்பட்டவன் மஸ்ஜித் அப்படின்றவன். அவனை இப்போ 4 நாள் முன்னாடி ஒரு ஃப்ரைடே ப்ரேயர் மசூதியிலேருந்து வெளியே வரும்போது திடீர்னு ஒரு மர்ம மனிதர் டக்குன்னு வெளியே போனார். கொட்டாவி ஒரு நேரத்தில் டக்குன்னு வாயிலே சுட்டுட்டு போயிட்டார் அவர். அவன் ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு அடுத்த ஒரு கேள்வி, பலூச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியை இயக்கிறது அமெரிக்கா தான், இந்தியா தான் வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டு. இப்போ இந்த அன்னோன் மேனை முழுமையாக இயக்கிறது இந்தியா தான், அஜித் தோவல் அவர்கள் தான் இதை பின்புலமாக்குறாங்கன்றாங்க. இந்தியா என்ன கேட்குறாங்கன்னா, ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுப்பா, சும்மா நீ பேசாத, ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுன்னு கேட்குறாங்க. அவங்க எங்கே போவாங்கன்னு தெரியல. அந்த ப்ரூஃபுக்காக எப்படி இவங்களுக்கு கிடைக்கலன்றதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி தான் இந்த ஒரு சில முகமுடி ஹீரோவெல்லாம் பயங்கர ஹீரோவாக காட்டுவாங்கன்னா யாருன்னே தெரியாது இந்த உலகத்துக்கு. அந்த மாதிரி இப்போ பாகிஸ்தானில் யார் அந்த மர்ம மனிதர்கள்? ஆனால் அஜித் தோவல் அவர்கள் பின்புலமாக இருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும் தான். இதை தாண்டி மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இப்போ பாகிஸ்தான் இன்னொரு விஷயத்தில் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சகம் ஒருத்தரை வந்து அங்கே அமெரிக்காவுக்குள்ளவே விடல, அவங்க பாஸ்போர்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னொன்று ஆர்மி சம்மந்தப்பட்ட ஒரு நபரையும் அமெரிக்கா வந்து பாஸ்போர்ட்டை ரிஜெக்ட் பண்ணிட்டு நீ எங்கள் நாட்டுக்குள்ளே வர வேண்டாம், நீங்களாம் தடை செய்யப்பட்ட நாடுகள்னு சொன்னது. அதுவே கொஞ்சம் பாகிஸ்தான் டென்ஷனில் இருக்காங்க. இப்போ வரக்கூடிய வாரத்தில் நெக்ஸ்ட் வீக் வருது இல்லையா, இன்றைக்கி சண்டே, நெக்ஸ்ட் வீக்கில் அமெரிக்கானுடைய டாப் இன்டெலிஜென்ட் வந்து இங்கே இந்தியாவுக்கு வராங்க. துளசி கப்பார்ட் அவர்கள் வராங்க. வந்து அஜித் தோவல் அவர்களையும் பிரதமர் மோடி அவர்களையும் வந்து சந்திக்கிறாங்க. இது வேறு விதமான நடவடிக்கையாக கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மீட்டிங் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்கள. இப்போ நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். ஐரோப்பா கிட்ட போனால் தான் கொஞ்சம் நியூஸே கொஞ்சம் கலக்கலான்னு இருக்குல்ல. என்ன காரணம் அப்படின்னா, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள், அவர் தான் ஐரோப்பானுடைய மூன்றாவது இரட்சகர். இந்த மூன்றாவது இரட்சகர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் சமீப காலமாக உக்ரைனுக்கு உதவி பண்ணுறது, ஐரோப்பாவுக்கு நான் இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் வழி இல்லைன்னு சொல்றது, இந்த மாதிரியான அதிரி புதிரி டைலாக்கெல்லாம் பெருசளவுக்கு இருக்கு. இன்னும் அமெரிக்கா என்னென்ன கண்டுக்காம இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம்னா, இன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணிட்டார் தலைவர் ட்ரம்ப் அவர்கள்ட்ட. இன்னைக்கு பேசினேன், மனசை விட்டு பேசினேன். நம்ம இரண்டு நாடுகளும் எந்த அளவுக்கு நம்ம ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துறது, குளோபல் இஷ்யூவை பற்றிலாம் நாங்கள் பேசணும். எங்கள் மீது போடப்படுகிற அந்த CAA TSAன்னு சொல்லிட்டு ஒரு பொருளாதார தடை விதிப்பாங்க ஒரு சில நிறுவனங்கள் மீது. அந்த பொருளாதார தடைகளை எப்போ நீக்க போகிறீங்க தெய்வமே? எங்களுக்கு F-16 போர் விமானம் வேணும், F-35 கூட ஆன் ப்ரோக்ராம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் ஏதோ ஐரோப்பா கிட்ட ஏதோ டைஃபூன் ஃபைட்டர் ஜெட்டில் வேணும்னு சொன்ன மாதிரி காதில் கேட்டால், இல்லை இல்லை சும்மா அதெல்லாம் அப்படியே லைட்டாக பேசுனாங்க, நான்லாம் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஏடகன் சொல்லப்பட்டதா தகவல் வந்து கசிந்திருக்கிறது. ஸோ அமெரிக்கா வந்து லைட்டு என்ன அங்கே சத்தம், என்ன ரொம்ப சத்தம் அதிகமாக இருக்குது, இதை நீங்கள் தான் காப்பாற்றுற மாதிரி அமெரிக்காவுக்கு அப்புறம் நீங்கள் தான்ற மாதிரி பில்டப் இருக்கா அப்படின்றனால கூப்பிட்டு பேசினாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு திடீர்னு துருக்கியினுடைய பத்திரிகைகள்லாம் வந்து எர்டோகன் அவர்கள் அமெரிக்கா கிட்ட பேசியிருக்கிறான்றாங்க. இதுக்கப்புறம் தான் நிகழ்வே இருக்குது. எந்தெந்த விஷயத்தில் அவர் அப்படியே மாற போறார் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதை விட மிகப்பெரிய ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா, மேக்ரன் அவர்கள், பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரஷ்யா யாரு டிசைட் பண்ணுறதுக்கு, உக்ரைன் வந்து நேட்டோவில் இணையணுமா இணையக்கூடாதான்னு சொல்லிட்டு ரஷ்யா யாருங்க டிசைட் பண்ணுறது? அட யாருங்க உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? கேன்சல் பண்ணுங்க. அவங்க யார் சொல்றது? நான் தான் சொல்வேன், இதுக்கப்புறம் உக்ரைன் நேட்டோவில் இணையக்கூடாது. இது நல்லா இருக்குல்ல, ஏதோ ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்களே, அட நீ யாருப்பா சொல்றதுக்கு வேணான்னு சொல்லிட்டு, சரிங்கய்யா நான் சொல்றேங்க வேணாம் போங்க அப்படின்னு அந்த கவுண்டமணி காமெடி மாதிரி. இப்போ மேக்ரான் அவர்கள் வந்து அவங்க யாருங்க சொல்றது? அதே மாதிரி தான் இன்னொன்று, அமைதிக்கான ஒப்பந்தத்துல ரஷ்யா டிசைட் பண்ணக்கூடாது, நாங்க டிசைட் பண்ணணும். அவங்கள டிசைட் பண்ற இடத்துலயே கிடையாது அவங்களாம். ஏன் அவங்கள கூப்பிடுறீங்க? அவங்க என்ன கையெழுத்து போடுறது? முடியாது முடியாது, நாங்க சண்டை போட்டுதான் ஆகும், இதுக்கப்புறம் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. பாருப்பா, நீங்க அமெரிக்காவுடைய ஆயுதங்களை வந்து வாங்கி கொடுக்காதீங்க. பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து எதுக்கு வாங்கி கொடுக்குறீங்க? அங்கே நாங்கள் பிரான்ஸு இத்தாலியும் இணைந்து தயாரித்த SAMP defence இருக்குல்ல, அதை வாங்கி கொடுங்க. இன்னொன்று, யாருக்கெல்லாம் F-35 வாங்கணும்னு நினைக்கிறீங்களா அங்கேயே வாங்குறீங்க, ரஃபேல் விமானத்தை வாங்குங்க. ஆனால் நான் இருக்கேன்ல, ஐரோப்பாவின் ரட்சகர் நம்ம கிட்ட வாங்காம நீங்கள் எப்படி நீங்கள் அமெரிக்கா கிட்ட F-35 வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. இவங்க யூகேவுடைய கிறிஸ்ட் ஆர்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாரா, நிறுத்து அமைதி ஒப்பந்தம் நிறுத்து, எல்லாத்தையும் நிறுத்துங்க போதும், நம்ம இதுக்கப்புறம்லாம் அமைதி சாந்தம் சொரூபம் அதெல்லாம் கிடையவே கிடையாது, அடிச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு போயிட்டே இருங்க. தாக்குதல் ஒன்றே தீர்வு, அதாவது தாக்குதல் ஒன்றே சரியான வழியில் அமைதி ஏற்படுத்துன்னு சொல்றாங்க, ஆள் மனசுக்குள்ள நம்புறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நான் இன்னொரு விஷயம் கூட பார்த்தேன். நான் இன்னைக்கு மோடி அவர்களோட பேட்டியை கூட பார்க்கும்போது இந்த விஷயத்தை கேட்டிருந்தாங்க. பர்டிகுலராக நான் இந்த ஒரு டைலாக் மட்டும் சொல்றேன் நான். உக்ரைன் ரஷ்யா இஷ்யூவில் இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன, என்ன மற்ற எல்லா நாடுகளோட தலையீடு பார்க்கும்போது இந்தியா இனிமேல் நியூட்ரலாக இருக்குன்னு சொல்லப்பட்டதுக்கு, உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் நான் ஜெலன்ஸ்கி கிட்ட கிட்டத்தட்ட 2-3 தடவை பேசும்போதும் மற்ற நாடுகள் எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மக்கள் உங்கள் நாடு தீர்மானிக்க போகிறது நீங்கள் தான், பேச்சுவார்த்தை ஒன்றே தீர்வு, நெகோசியேஷன் டேபிளில் நீங்களும் புட்டினும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அதற்கான இடத்துல நீங்கள் இருக்கீங்க, இல்லைன்னா இழப்புகள் நிறைய சந்திப்பீங்க.
பிற்காலத்தில் வருத்தப்படுவீங்க, ஸோ பேச்சுவார்த்தைக்கு உட்படுங்கன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னாங்க. அது நிச்சயம் ஜெலன்ஸ்கி அதை எப்போ உணர போறாருன்னு தெரியல. அது நிஜம்தான், பேச்சுவார்த்தை மட்டுமே இங்கே தீர்வு, வேற எதுவுமே இங்கே தீர்வே கிடையாது. ஆனால் இவர் அதை தாண்டி இந்த மாதிரி உசுப்பேத்தி விடுறவங்கெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. தொடர்ந்து இப்போ ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் சைன் பண்ணிட்டு வந்தா கூட இவங்களால அதை விட பின்லாந்து பாருங்க, பின்லாந்துடைய ஸ்டப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறமும் நாங்கள் உக்ரைனை ஸ்ட்ராங் பண்ணலாம் செட் ஆகாது, நான் முடிஞ்சால் நான் எங்ககிட்ட என்னென்ன இருக்கோ எல்லா ஆயுதங்களும் நான் கொடுக்க போகிறோம், இதுக்கப்புறம் நாங்கள் பொறுமையெல்லாம் இருக்க மாட்டோம்னு நினைப்பேன் சொல்லி டைலாக் விட்டுருக்காங்க. இப்போ அமெரிக்கா நினைப்பாங்க, அமெரிக்கா வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பின்லாந்துக்கிட்ட இந்த மாதிரி பறவை காய்ச்சல் வந்துருச்சு, அதனால் நிறையா பறவைகள் அழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால் கொஞ்சம் முட்டை கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டது பின்லாந்துக்கிட்ட. பின்லாந்து வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அது உங்ககிட்ட முட்டை ஏற்றுமதியெல்லாம் கொஞ்சம் செட் ஆகாது, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, முடியாதுன்ட்டாங்க. டென்மார்க்கு கேட்குறாங்க, டென்மார்க்கும் முடியாதுப்பா, ஏன்னா டென்மார்க்கு தான் ஐரோப்பாவில் முட்டை உற்பத்தியில் அவங்க தான் அதிகம். அவங்களுமே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுக்கு இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அமெரிக்கா என்ன நினைப்பாங்கன்னா, பாருப்பா ஒரு முட்டை கேட்டதுக்கு முடியாதுன்றாங்க, ஆனால் அங்கே ஆயுதங்களையும் கொண்டு போயிட்டு இறக்குறன்றாங்களே, இவங்க என்ன மாதிரி ஆளாக இருப்பாங்க அப்படின்னு அமெரிக்கா தன் மனசுக்குள்ளே நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு விஷயம் நான் ஜெலன்ஸ்கி அவர்கள்கிட்ட சொல்கிறேன் நான், இவ்வளோ வெறிபிடித்த வேங்கைகளாக ஆச்சா போச்சா ஹோச்சான்றாங்கல்ல, இந்த வீடியோ பதிவு பிரத்யோகமாக இருக்கிறது எல்லாமே என்ன வீடியோ பதிவுனா, கொஞ்சம் கடந்த 2-3 நாட்களாக அங்கே மக்கள் வந்து வேட்டையாடப்படுகிறார்கள், இளைஞர்கள் வந்து வேட்டையாடப்படுகிறார்கள் இராணுவத்திற்காக தேடி தேடி போய் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏதோ அந்த அதாவது தடுப்பூசி போடுறதுக்காக நம்ம ஊரில் நாய் பிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு எல்லாத்தையும் பல சண்டைகள் அவங்க ஒவ்வொரு பெண்களை ஏற்றுக்காம இருக்காங்க. இவ்வளோ நீங்கள் கட்டாயப்படுத்தி அவங்க மக்களை ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு நீங்கள் நாட்டை காப்பாற்றுறதை விட பேச்சுவார்த்தைக்கு தீர்வு கொண்டு இருக்கலாமே அப்படின்ற இன்னொரு ஆதங்கம் வந்தது. கனடா அடிஷ்னலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பவர் தாக்குதல் நடத்துனதில் யூஎஸ்ஐ நிறுத்திட்டாங்க. அந்த யூஎஸ்ஐ நிறுத்ததில் நாங்கள் ஒரு 35 மில்லியன் பக்கம் நாங்கள் ஃபண்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ஒன்று. இரண்டாவது ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்தில் மட்டும் 1020 ட்ரோன் அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க. 1360 கெய்டட் ஏரியல் பாம் மீது ஒரு வாரமாக வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட பகுதிகள்னா Chernobyl, Kherson, Donetsk, Kharkiv, Dnipro, Odesa, Poltava, Kyiv, Mykolaiv, Zaporizhzhia, Sumy region இது எல்லாத்தையும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் கடந்த ஒரு 4 நாட்களாக இவங்க ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. 50% ரஷ்யாவுடைய ஆயில் சப்ளையே வந்து ஏற்றுமதியை தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அந்த அளவுக்கு அடுத்தடுத்து தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதாவது அமைதி ஒப்பந்தம் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் ரஷ்யா வந்து ஒத்துக்க கூடாது என்பதில் ஐரோப்பா நாடுகள் ரொம்ப மும்முரமா இருக்காங்க. அதற்கான வேலைகள்ல முதல் இடம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் தான். ஏன்னா அவங்களை வெறி ஏற்றணும், வெறி ஏறி நம்மளை அடிக்கணும், அடிக்கும் போது போய் அமெரிக்கா கிட்ட காட்டணும், பாத்தியா அடிச்சாங்க பாத்தியா 1060 தாக்குதல், 1360 மிசைல்ஸ் தாக்குதல் எல்லாமே நிகழ்த்தியிருக்காங்க. இன்னும் எங்க நீங்க அவங்களுடைய சுயரூபம் தெரியுதா இல்லையா? லை, அவர் பொய் சொல்றாரு, அவர் பொய் சொல்லிட்டு எங்களை மீது தாக்குதல் நடத்துறாங்க. ஏன்னா இவங்க நடத்துறது எல்லாமே ஒரு பூ தாக்குதல். இங்கிருந்து இப்போ மேலே ஹெலிகாப்டர்லேருந்து பூ தூவுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாக்குதல் தான். அதனால ஒன்றும் இது கிடையாது. ஆனால் அங்கே நடத்துறது மட்டும்தான், இவங்க மீது நடத்துறது தான் அது வந்து தீவிரவாத தாக்குதலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கடந்த ஒரு 4 நாட்களாக, அதாவது ஒரு கையெழுத்து போட்டு வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, மார்ச் 13லிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸு, ஸ்வீடனுடைய ஏர்ஃபோர்ஸ் எல்லாமே ரஷ்யாவை சுற்றி சுற்றி எந்த அளவுக்கு வேலைத்தனம் காட்டிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் பாருங்கள். பிங்க் கலர் ஒவ்வொரு கலரும் வந்து மேட்ச் பண்ணி காட்டுறோம் இல்லையா? இது எல்லாமே அந்த பார்டர் பகுதியில் இன்டெலிஜென்ட் ஆக்டிவிட்டியை வந்து பெரிய அளவுக்கு கேதர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலாமான்ற மாதிரியும் தோன்றாங்க. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய குருக்ஸ் ரீஜியனில் இருக்கக்கூடிய நிலைமையை பாருங்க. பெரும்பாலும் ஆல்மோஸ்ட் ஒரு 80% மேலே தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள். இனி ஒரு சில நிகழ்வுகளை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சிடலாம். நம்ம கனடா வந்து மிகப்பெரிய ஒரு ஹாப்பி மூட்ல இருக்கிறாங்க. ஏலே போடுங்களே வெடியே, இதுக்கப்புறம் யூகேனுடைய கடவுளே நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு, வேற என்ன வேணும்ட்டாங்க. ஏன்னா கிங் சார்லஸ் அவர்கள் சொல்லிட்டாராம், ஒரு சிக்னல் கொடுத்துட்டான், அப்படி கண்ணு வச்சிட்டான், ம் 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 அப்படின்ட்டாராம். அப்படி என்ன தெரியுமா, கனடா இவங்க அமெரிக்கா எதுக்குறாங்க இல்லையா, கனடாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க யூகே, நான் முடிச்சிருங்க கதையன்ட்டாங்க. ஏற்கனவே கனடா சப்போர்ட் பண்ணுறதுக்கு பிரான்ஸ் போயிட்டாங்க. ஐரோப்பாவுடைய இரண்டாவது ரட்சகர் வந்து அணு ஆயுதம் தாங்கிய நீர்மூழ்கி கப்பல் கொண்டு போயிட்டு கனடாவை நிறுத்திட்டாங்க. ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. இப்போ யூகேவும் கொண்டு போயிட்டு என்ன மிரட்ட மிரட்டுறாங்களோ தெரியல. பார்த்து பார், ரொம்ப மிரட்டிடாதீங்க. ட்ரம்ப் அவர்கள் பதவி விலகிற அளவுக்கு மிரட்டிடாதீங்க. ஏன்னா யூகேனுடைய கடவுளே சொல்லிட்டாரு கனடாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு. இப்போ பிரான்ஸ் வேறு போய் மிரட்டுறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்துப்பா அப்படின்னு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் இதை நீங்கள் வஞ்ச புகழ்ச்சி அணியாக புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரியா? ஒன்று. இரண்டாவது, ஜப்பானுமே வந்து தைவானுக்கு சப்போர்ட் பண்ணலான்ற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. குறிப்பாக மார்ச் 2026 கைஷு அப்படின்ற ஒரு பகுதியில் அதாவது 1000 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஆன்டிஷிப் மிசைல்ஸையும் எல்லாம் அப்கிரேட் பண்ணி அந்த இடத்துல நாங்கள் நிறுத்துறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை தைவானுக்காகவும் மற்ற இன்னொரு எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்காங்க. பனாமா கேனலை தனது பனாமாவை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிற அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 3 விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அடுத்தடுத்த முக்கியமான பவர் பகுதியில் திடீர் திடீர்னு ஜென்ரேட்டர் போடுற பகுதியெல்லாம் வெடிச்சிருக்கான். தெர்மோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்டு இன்னும் 4 பகுதியில் திடீர்னு எப்படின்னே தெரியல வெடிச்சு சிதறி இருக்குது. அங்கே ஃபுல்லாக பவரே இல்லை. ஏற்கனவே கியூபாவில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. பட்டு பனாமாவில் திடீர்னு நல்லா தான் இருந்தாங்க, இந்த மாதிரியான சம்பவம்லாம் எப்போ நடந்ததுன்னா ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யாவில் நடந்தது. ரஷ்யா உக்ரைன் வார் வரும்போது அப்போ CIA வந்து ஒரு நாட்டுக்குள்ளே குழப்பத்தை விளைவிக்கணும் அப்படின்னா இது மாதிரி பண்ணுவாங்கன்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரி வந்து அப்போ இருந்தே ரஷ்யா சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரி நடந்தது. பட் அப்போ பெருசாக நம்பிக்கை இல்லைனால இப்போ திடீர்னு இப்போ பனாமாவில் 2 நாளாக ஏடாகூடமான சம்பவங்கள் ஃபுல்லாக பவர் இல்லைன்னு சொல்லிட்டு வீடியோ பதிவுலாம் நிறையா வருதுன்னும் போது உங்களுக்கு சந்தேகத்தை கிளப்பலாம். ஆனால் அதே சமயத்தில் அமெரிக்காவிலையும் பெரிய பிரச்சனை ஒன்று. இந்த பதிவுலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா 34 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க அமெரிக்காவில். அந்த 34 பேர் Missouri, Texas, Oklahoma, Kansas, Missouri போன்ற பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு ஸ்ட்ரோம் புயல். இந்த புயல் தாக்குதலில் நிறைய மக்கள் பவர் இழந்திருக்காங்க, வீடுகளை இழந்திருக்காங்க. நிறைய அது கடுமையான புயல் சேதம் 34 பேர் பக்கம் வந்து இழந்திருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதை கூட இன்னொரு விதமாக கம்பேர் பண்ணாங்க. அங்கே எமினி அவதிகள் நீங்கள் தாக்கல் நடத்தி இருந்ததை விட இயற்கையால் உங்கள் மக்கள் இருந்து போனாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நிறைய கமெண்ட்ல நம்ம பார்த்தோம். நம்ம இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று, அது செர்பியாவில் பெல்கிரேடில் நடந்த போராட்டம். பெல்கிரேடில் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய வௌசிக் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து மாணவர் அமைப்புகளும் எதிர்க்கட்சிகளும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. செர்பியாவுடைய வௌசிக் அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோஷத்தை விளைவித்திருக்காங்க. குறிப்பாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு கோட்டம் மிகப்பெரிய ஒரு போராட்டங்க, பெரிய ஒரு க்ரௌடை கூட்டியிருக்காங்க. அது வௌசிக்கு தொடர்ந்து கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துகிறதுன்றாங்க ஒன்று. இரண்டாவது பதிவு, அந்த வீடியோ பதிவு போடும்போது இன்னொன்று காட்டுறேன் நான். அதாவது விண்வெளி ஸ்டேஷனில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் கடந்த அதாவது 9 மாசமாக ரிட்டர்ன் வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. எப்போ ரோஸ்கோஸ்மோஸ் வந்து வெளியேறினாங்களோ அப்பயே அவங்களால திருப்பி பூமிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அது இடையில பைடன் நிர்வாகமும் கொஞ்சம் ஈகோ பார்த்துட்டாங்க. ஏன்னா எலான் மஸ்க் வந்து நான் உதவுறேன்னு தான் சொன்னார் கூட்டு வரதுக்கு ரிட்டர்ன். ஆனால் அது கொஞ்சம் பைடன் நிர்வாகம் ஈகோலாம் பார்த்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதாக தான் ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. கடைசி வரைக்கும் அனுப்ப முடியாமல் போயிடுச்சு. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா எலான் மஸ்க் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி உடனே இப்போ ஒரு டீம் வந்து போயிருக்காங்க. அவங்க ரிசீவ் பண்ணிட்டு வர்றதுக்கு மறுபடியும் அவங்கள பூமிக்கு ரிட்டர்ன் ஆக போகிறாங்க. 9 மாசமாக வராமல் இருக்காங்க. அதான் ரொம்ப மாதம் அங்கேயே இருந்ததுன்ற ஒரு தகவலும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயம் நான் பேசணும்னு நினச்சேன். கால நேரம் சூழ்நிலையின் காரணமாக நான் உங்களுக்கு நாளைக்கு காலைல நீங்கள் மிஸ் ஆன தகவல் நான் ஆர்கே சேனல் உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.